வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளார். கட்டுநாயக்க 18வது கட்டை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. கல்முனை மத்திய பேருந்து நிலையத்தை புனரமைப்பு செய்யுமாறு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். எதிர்க்கட்சியின் ஆலோசனையை கவனிக்காமையினால்தான் இலங்கை தற்போது விலை கொடுத்து வருவதாக சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் எஸ். வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கொழும்பில் விடுதிக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று அங்கு தங்கியிருந்த தம்பதியை தாக்கியுள்ளது. சீன பொருட்களுக்கு கூடுதலாக 50% வரி விதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதியின் முடிவு தவறுக்கு மேல் தவறு என சீனா தெரிவித்துள்ளது. ஈரானில் இருந்து வெளியேறும் நாளேடு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் எழுதியுள்ளார்.
இலங்கைக்கு விதிக்கப்பட்ட வரிகள் தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளதாக பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் கலாநிதி அனில் ஜெயந்த நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ஒரு அனுமதி பெறப்பட்டுள்ளதாகவும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடனான சந்திப்பு இன்று இரவு 8 மணிக்கு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏற்கனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பிற்கு பரஸ்பர வரிகள் குறித்து ஒரு கடிதத்தை அனுப்பியுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்த விடயங்களை தணிப்பதற்கான சாத்தியமான வழிகள், நாம் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் மற்றும் இந்த வரிகளை குறைப்பதற்கான ஒத்துழைப்புக்கான கோரிக்கை ஆகியவற்றை ஜனாதிபதி தனது கடிதத்தில் எடுத்துரைத்துள்ளார் என்று அவர் தெரிவித்துள்ளார். அந்த கடிதத்திற்கான ஒப்புதல் வெள்ளை மாளிகையிடமிருந்தும் பெறப்பட்டுள்ளது என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். தேவைக்கேற்ப நாங்கள் முன்னெச்சரிக்கையாகவும் எதிர்வினையாற்றவும் செயல்பட்டோம். இருப்பினும் நாங்கள் பீதியடையவில்லை, உணர்ச்சிகளால் இயக்கப்படவில்லை. சாத்தியமான அனைத்து அபாயங்களும் விளைவுகளும் மதிப்பிடப்பட்டு அதற்கேற்ப பரிசீலிக்கப்பட்டுள்ளன. வெள்ளை மாளிகை மற்றும் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதி அலுவலகத்துடனான ராஜதந்திர உறவுகள் மற்றும் தொடர்ச்சியான உரையாடல் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ரவி கருணாநாயக்க எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்ற நிலையில் உலக நாடுகளுக்கு பல்வேறு வரிகளை விதித்து வருகின்றார். இவ்வாறு அவர் விதித்த வரிகளில் இலங்கையும் சிக்கியுள்ளது. இதன்படி இலங்கைக்கு 44% வரி விதிக்கப்பட்டுள்ளது. கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்த இலங்கை தற்போது மெல்ல மெல்ல மீண்டு வரும் நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி விதித்துள்ள வரி இலங்கையை படுமோசமாக பாதிக்கும் என பொருளாதார நிபுணர்கள் அபாய அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளனர். குறிப்பாக இந்த வரி விதிப்பால் இலங்கையின் ஆடை தொழிற்சாலை படுமோசமான பாதிப்பை எதிர்கொள்ளும் எனவும் பலர் வேலை இழக்கும் அபாயம் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையிலேயே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அமெரிக்க ஜனாதிபதிக்கு வரி விதிப்பு தொடர்பில் மறுபரிசீலனை செய்யும் வகையில் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளதாக தெரிய வருகின்றது.
கட்டுநாயக்க 18வது கட்டை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது.
கட்டுநாயக்க 18ஆம் கட்டை பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தாக்குதலில் காயமடைந்த ஒருவர் நீர்கொழும்பு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். அப்பகுதியிலுள்ள ஒரு விடுதி அருகே இந்த துப்பாக்கிச் சூட்டு நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இந்த தாக்குதலானது இரண்டு கும்பல்களுக்கு இடையிலான மோதலின் விளைவாக இருக்கலாம் என்று ஸ்ரீலங்கா காவல்துறையினர் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
கல்முனை மத்திய பேருந்து நிலையத்தை புனரமைப்பு செய்யுமாறு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கல்முனை மத்திய பேருந்து நிலையத்தை புனரமைப்பு செய்யுமாறு பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். அம்பாறை மாவட்டத்தில் முக்கிய வர்த்தக கேந்திர நிலையமாக காணப்படுகின்ற கல்முனை மாநகரத்தில் அமைந்துள்ள இந்த பேருந்து நிலையம் நீண்ட காலமாக புனரமைப்பு செய்யப்படாமல் கவனிப்பார் அற்ற நிலையில் காணப்படுவதனால் பயணிகளும் வாகன சாரதிகளும் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்நோக்கி வருகின்றனர். குறித்த பேருந்து நிலைய கட்டடம் மழை காலங்களில் பல்வேறு அசௌகரியங்களை எதிர்கொள்வதாக பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பேருந்து நிலைய கட்டடமும் மோசமான நிலையில் காணப்படுவதோடு அந்த பிரதேசங்களில் துர்நாற்றம் வீசுவதாகவும் பயணிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கல்முனை பேருந்து நிலையத்திலிருந்து கொழும்பு, யாழ்ப்பாணம், புத்தளம், மன்னார், குருநாகல் மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையம் ஆகிய இடங்களுக்கு நாளாந்தம் பேருந்து சேவைகள் இடம்பெறுகின்றன. பேருந்து நிலையத்தின் மேல் கட்டடத்தில் பல்வேறு துர்நடத்தைகளுக்கான அடையாளங்கள் காணப்படுவதாகவும் மக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். கல்முனை பிராந்திய சுகாதார பணிமனை, கல்முனை தலைமையக காவல் நிலையம் மற்றும் கல்முனை மாநகர சபை ஆகியவற்றுக்கு அருகாமையில் உள்ள இந்த பேருந்து நிலையத்தில் இவ்வாறான நிலைமை காணப்படுவது துரதிர்ஷ்டவசமாகும் என மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் குறித்த பேருந்து நிலையத்தின் கூரைகள் பயணிகள் மீது இடிந்து விழும் நிலையில் காணப்படுகின்றதாகவும் இந்த நிலையில் இந்த பேருந்து நிலையத்தினை உரிய அதிகாரிகள் கவனம் செலுத்தி புனரமைக்குமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எதிர்க்கட்சியின் ஆலோசனையை கவனிக்காமையினால் தான் இலங்கை தற்போது விலை கொடுத்து வருவதாக சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார்.
நாட்டின் ஏற்றுமதிகள் மீது அமெரிக்கா விதித்த பரஸ்பர வரிகள் தொடர்பில் எதிர்க்கட்சியின் ஆலோசனையை அரசாங்கம் கவனிக்காமை காரணமாக இலங்கை குடிமக்கள் விலை கொடுத்து வருவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். கொழும்பு பங்குச் சந்தையின் இன்றைய செயல்திறன் தொடர்பிலேயே சஜித் பிரேமதாச இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய பிரேமதாச, வியட்நாமும் கம்போடியாவும் வரிகளை குறைப்பது குறித்து சிறிது காலத்திற்கு பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்ததை அவர் சுட்டிக்காட்டினார். எனினும் இது தொடர்பாக இலங்கை அரசாங்கத்தின் செயலற்ற தன்மையை அவர் விமர்சித்தார். இன்று கொழும்பு பங்குச் சந்தை சரிந்து வர்த்தகம் சிறிது நேரம் நிறுத்தப்பட்டதாக குறிப்பிட்ட அவர், இலங்கை ஏற்றுமதிகள் மீது 44 பரஸ்பர வரிகளை விதிக்கப் போவதாக அமெரிக்கா கூறியமை நடைமுறைக்கு வந்தால் அது இலங்கையின் பொருளாதாரத்தை சேதத்தை ஏற்படுத்தும், அத்துடன் வறுமையை நிச்சயமாக அதிகரிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஏப்ரல் 9ஆம் நாள் முதல் நடைமுறைக்கு வரும் 44% வரிகளை நிவர்த்தி செய்வதற்கான ஒரு திட்டத்தை உருவாக்க குழு ஒன்றை நியமித்த அரசாங்கத்தின் நடவடிக்கையை அவர் விமர்சித்துள்ளார். மெய்நிகர் சந்திப்புகளுக்கு பதிலாக அமெரிக்காவுடன் நேருக்கு நேர் கலந்துரையாடல்களை நடத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தேசபந்து தென்னகோனை காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவுள்ளது.
தேசபந்து தென்னகோனை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான பிரேரணை இன்று நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்று ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் சந்தன சூரியாராச்சி தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோனை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு தெரிவித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு சபாநாயகருக்கு சமர்ப்பித்துள்ள பிரேரணை தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே அவர் இவ்விதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், சிறையில் அடைக்கப்பட்டிருக்கும் ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு தெரிவித்து 115 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கைச்சாத்திட்டு சபாநாயகருக்கு பிரேரணை கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பிரேரணையில் அவரது தவறான நடத்தை, பதவியை தவறான முறையில் பயன்படுத்தியமை, அவர் தனது பதவியை பயன்படுத்தி தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளமை, தனது பதவிக்காலத்தில் முறையற்ற விதத்தில் ஈடுபட்டமை போன்ற குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டுள்ளன. 2022ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் உயர் பதவியில் இருக்கின்ற அரச அதிகாரிகள் பின்பற்ற வேண்டிய நடைமுறைகளை பின்பற்றுவதற்கான யோசனைகளாகவே இந்த பிரேரணை நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. தேசபந்து தென்னகோனை ஸ்ரீலங்கா காவல்துறை மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கம் செய்வதற்கான விசேட குழுவை நியமிக்கும் பிரேரணை இன்று விவாதமின்றி நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்கவை பிணையில் செல்ல கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. மோசடி நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவித்து கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய நாள் அவருக்கு பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2016ஆம் ஆண்டு ஊவா மாகாண சபையின் முதலமைச்சராக இருந்தபோது நடைபெற்ற மோசடி தொடர்பான வழக்கு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மானி முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த நீதவான் பிணையில் செல்ல அனுமதித்ததோடு சந்தேக நபர் வெளிநாடு செல்வதை தடை செய்யும் உத்தரவையும் பிறப்பித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் எஸ் வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் அமைச்சர் எஸ். வியாழேந்திரனை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்சம் பெறுவதற்கு உதவி மற்றும் ஆதரவு வழங்கிய குற்றச்சாட்டில் வியாழேந்திரன் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் அவரை 8ஆம் நாள் வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இது குறித்த வழக்கு கடந்த முதலாம் நாள் கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் இன்னும் முடிவடையவில்லை என்று லஞ்ச ஆணைக்குழு அதிகாரிகள் அளித்த தகவலை ஏற்றுக்கொண்ட கொழும்பு பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த நிலையில் இன்று அவரை பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் விடுதிக்குள் நுழைந்த கும்பல் ஒன்று அங்கு தங்கியிருந்த தம்பதியை தாக்கியுள்ளனர்.
கொழும்பு கொட்டாஞ்சேனையில் அமைந்துள்ள விடுதிக்குள் வலுக்கட்டாயமாக நுழைந்த கும்பலொன்று அங்கு தங்கியிருந்த திருமணமாகாத தம்பதியை தாக்கியுள்ளனர். அத்துடன் அவர்களை கடத்தி அவர்களின் கையடக்க தொலைபேசி மற்றும் பணத்தை கொள்ளையடித்த சம்பவம் தொடர்பாக 5 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண்களில் 15 வயதுடைய மாணவி ஒருவரும் அடங்குவதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஏனைய சந்தேக நபர்கள் 33, 52, 54 மற்றும் 25 அகவையுடைய பெண்கள் என்றும் அதே பகுதியைச் சேர்ந்தவர்கள் எனவும் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளின் போது கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களில் ஒருவர் விடுதியில் தங்கியிருந்த ஆணின் குடும்ப உறவினர் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
சம்பவம் தொடர்பாக வழங்கப்பட்ட மேலதிக தகவலுக்கு அமைய, திருமணத்திற்கு புறம்பான உறவில் ஈடுபட்டுள்ள தம்பதி விடுதியில் தங்கியிருப்பதை அறிந்த பெண்கள் அந்த விடுதிக்கு சென்று அவர்களை தாக்கியுள்ளனர். அத்துடன் அவர்களை கடத்திச் சென்று அவர்களிடம் கொள்ளையடித்த பின்னர் விட்டுச் சென்றுள்ளனர். இந்த நிலையில் தாக்குதலிற்கு உள்ளான தம்பதி செய்த முறைப்பாட்டிற்கு அமைய 5 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சம்பவம் குறித்து கொட்டாஞ்சேனை கடலோர ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். சீன பொருட்களுக்கு கூடுதலாக 50% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதியின் முடிவு தவறுக்கு மேல் தவறு என சீனா தெரிவித்துள்ளது.
சீன தயாரிப்பு பொருட்களுக்கு கூடுதலாக 50% வரி விதிக்கும் அமெரிக்க ஜனாதிபதியின் முடிவு ஒரு தவறுக்கு மேல் ஒரு தவறு என்று சீன வர்த்தக அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு புதிய 34% வரியை விதித்துள்ளார். அதற்கு பதிலளிக்கும் விதமாக சீனா அமெரிக்க பொருட்களுக்கு 34% வரியை விதித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரிகளை சீனா நீக்காவிட்டால் அமெரிக்காவிற்கு இறக்குமதி செய்யப்படும் சீன பொருட்களுக்கு மேலும் 50% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதி நேற்றைய நாள் முடிவு செய்தார். டொனால்ட் ட்ரம்பின் முடிவுக்கு பதிலளித்த சீன வர்த்தக அமைச்சகம், டொனால்ட் ட்ரம்பின் தன்னிச்சையான வரி விதிப்புக்கு எதிராக இறுதி வரை போராட சீனா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. சீன தயாரிப்பு பொருட்களுக்கு கூடுதலாக 50% வரி விதிக்க அமெரிக்க ஜனாதிபதியின் முடிவு ஒரு தவறுக்கு மேல் ஒரு தவறு என்று சீன வர்த்தக அமைச்சகம் தெரிவிக்கின்றது. புதிய வரிகளுக்கான அனைத்து திட்டங்களையும் திரும்பப் பெறவும் பேச்சுவார்த்தை மூலம் அமெரிக்கா சீனா வேறுபாடுகளை தீர்க்கவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ஈரானிலிருந்து வெளியாகும் நாளேடு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது.
ஈரானிலிருந்து வெளியாகும் நாளேடு ஒன்றில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பிற்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரான் மீது குண்டுவீச்சு தாக்குதல் குறித்து மிரட்டல் விடுத்திருந்த ட்ரம்பிற்கு ஈரான் நாளேடு ஒன்று பதிலடியாக இந்த கொலை மிரட்டலை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அமெரிக்கா தாக்குதல் தொடுக்கலாம் என்ற அச்சத்தில் ராணுவம் தயார் நிலையில் ஈரான் தரப்பில் நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன் அடிப்படையில் ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி காமினியும் ஈரானின் ராணுவத்தை தயார் நிலையில் வைத்திருக்க ஆணையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேரடி பேச்சுவார்த்தை நடத்தி புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தில் கையெழுத்திடவோ அல்லது ராணுவ நடவடிக்கையை எதிர்கொள்ளவோ ட்ரம்ப் நிர்வாகத்தினால் ஈரானுக்கு கடுமையான காலக்கெடு விதிக்கப்பட்டது. ஆனால் ட்ரம்பின் கோரிக்கைகளுக்கு உடன்பட காமெனி கடுமையாக மறுத்த நிலையில் ஈரான் அமெரிக்காவுடன் நேரடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடாது என்றும் அவர் பதிலளித்துள்ளார். அந்த அவமதிப்பால் கோபமடைந்த ட்ரம்ப் ஈரானுக்குள் புகுந்து தாக்கப் போவதாக மிரட்டல் விடுத்த நிலையில் ஈரான் தனது கொள்கைக்கு இணங்கி அமெரிக்காவுடன் புதிய அணுசக்தி ஒப்பந்தத்தை மேற்கொள்ளாவிட்டால் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதன் மீது குண்டு வீசுவதாக ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். இந்த நிலையிலேயே ஈரான் நாட்டின் மிக பிரபலமான நாளேட்டில் ஜனாதிபதி ட்ரம்ப் மீது கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு ஈரானிய தளபதி காசிம் சுலைமானின் படுகொலைக்கு அமெரிக்காவை பழிவாங்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரான் தன்னை படுகொலை செய்தால் அந்நாட்டை முற்றிலுமாக அழித்து விடுமாறு ஜனாதிபதி ட்ரம்ப் தனது குழுவிற்கு கடுமையான அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளதாகவும் பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கடந்த நவம்பர் மாதம் படுகொலை முயற்சியொன்றில் ஜனாதிபதி ட்ரம்பை கொல்ல சதி செய்ததாக ஈரானிய முகவர் ஒருவர் மீது குற்றம் சாட்டப்பட்ட சம்பவம் உலகையே உலுக்கியது. அத்தோடு முன்பிருந்தே ட்ரம்ப் மற்றும் பிற அமெரிக்க நிர்வாக அதிகாரிகளுக்கு எதிரான ஈரானிய அச்சுறுத்தல்களை பெடரல் அதிகாரிகள் பல ஆண்டுகளாக கண்காணித்து வருவது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.